ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
என் கேள்வி ஆளுக்கும் உருவத்துக்கும் உங்களுக்கு தான் சம்பந்தம் கிடையாது.
யாரு?
நான் சொல்றேன்.
ஏய், இடம் ஏன் இடம்? இடம் எமக்கு சொந்தம்.
யாரு சொன்னா?
என்ன யாரு சொல்லணும்? என்ன நான் சொல்றேன், யாரு சொல்லணும்?
இடத்துல காவலாளினா எங்க அப்பன் சொத்து எனக்கு தான் சொந்தம்.
ஏ கிழிச்ச நீ. அது வந்து அங்க உங்க அப்பன்ட்ட போய் தேடு, அங்கேதான் இருக்குது.
எங்க அப்பன் சொத்து.
அப்படி சொல்லு.
ஆமா, இங்கதான் இருக்கு.
எங்க இருக்குது? ஏய், இடம் ஏன் இடம் ஏன் சம்பந்தம் உள்ள பேசுனீங்கன்னா நான் தானே இந்த ஒரு பேசு பேச்சோடு இருக்கணும்.
யாரு சொன்னா? நீங்க தேவையில்லாம பேசாதீங்க. இடம் எனக்கு சொந்தம்.
சும்மா அதட்டுற அதட்டுற என்ன
என்ன அரட்டு தாங்க செய்வேன். இடம் எனக்கு உரிமை. நான் பட்டா வச்சிருக்கேன், நான் அரட்டு தான் செய்வேன்.
சண்டைக்கு வர மாதிரி வந்துட்டு இருக்க.
சண்டைக்கு வேணா வாங்க, மோதி பார்ப்போம்.
இடத்து பேர் வேலிமலை சாரல் இல்லையா?
ஆமா, உண்மைதானே? வேலிமலை சார்ந்து தானே.
முனிவர்கள் வேள்வி நடத்தினால்தான் வேலிமலை சாரல் இருக்கேன்.
முனிவர்கள் எங்க நடத்துறாங்க?
ஏ ஏரியா
மலையோட முனியில நடத்துறாங்க, அடியில இல்ல. அடி எனக்கு சொந்தம், முனிதான் உமக்கு சொந்தம். முனியில இருக்கிற நீரு எதுக்கு அடுக்கி வந்தீரு? நான் கேட்கிறேன், ஆடு இருக்கிற இடத்துல ஐயர் கண்ண புடுங்குற வேலையா?
அவ்வளவு கோமா சம்மந்தம் இல்லாம சண்டை ஓடுறதுக்கு வந்துருப்பேன். அவருக்கு பப்புனை கூட்டியான சண்டியரை கூட்டிட்டு வந்து நான் என்ன பேசுறேன்?
ஆடே அப்பா, நீங்க தான் திமிருக்கிட்டு நிக்கிறீங்க, அலங்காலம் ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி.
நான் அமைதியா தான் பேசுறேன்.
அப்ப நானும் அமைதியா தான் பேசுறேன்.
இடத்துக்கு பேரு வேலிமலை சாரல்னு சொல்றேன்.
ஏழை மலை சாரல் தாங்க.
முனிவர்கள் வேள்வி நடத்தினா வேலிமலை சாரல் இருக்கு.
ஆமா, எங்க அப்பா நம்பிதான்.
உங்க அப்பா நம்பிமலை சாரல் இருக்கா? ஏ
நீங்க முனிவரா? நீங்க முனிவரா? நான் கேட்கிறேன், நீங்க முனிவரா? எந்த அடிப்படையில நீங்க முனிவரா ஏத்துக்கிற முடியும் சொல்லுங்க? எல்லாம் வச்சிருக்கீங்களா? ரேஷன் கார்டு இருக்கா? ஆதார் இருக்கா? ஓட்டு போடுற உரிமை இருக்கா? நீ எப்படியா முனிவர் வர்றது, நாலு பாட்டை படிக்கிறது, அப்புறம் நாராயணா உன்னை போட்டுக்கிட்டு ஓராயணா, நான் பப்பு இழுத்தா போயலாம், ஆமா தெரிச்சு போக பாத்துக்க. என்னமோ ஒரு வருவாரம் ஆ பூ அப்படியே பூச்சு காட்டுவாராம், பூச்சு. அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க. ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன். என்கிட்ட உங்க அரட்டில் வச்சுக்கணும், புரிஞ்சுங்களா? ஏன்னா எனக்கு சொந்தம், நாங்க காவ காக்குறோம், தெரியுங்களா? வெள்ளாம பண்றது வெண்ணெய் எப்பனா, நோகாம தட்டுறது திண்ணை எப்பனா. இவர் வருவாராம், ஏன் இடம் பேசாதீங்க, முதல்ல பேசாதீங்க, அப்படியே கண்ணு நோண்டிடுவேன். அப்புறம் என்ன என்ன பேசுறீங்க? பேசாதீங்க போல, பேசுறீங்களா போல, சரிங்களா? என்ன அரட்டுறோம்? குத்துன
போயிரியா?
என்ன பயிரியா? என்ன பயிரியா? இடம் எனக்கு சொந்தம், அப்படித்தான் நிப்பேன்.
நான் சண்டைக்கு நான் சண்டை நான் வரலையா?
சண்டைக்கு வேணா வந்து பாருங்க. அப்புறம் என்ன பேசுறீங்க?
சண்டை பிடிக்காதியா?
சண்டை பிடிக்காத பெட்ரோல் வாங்கி ஊத்துங்க, மனமட பிடிக்க.
நீ நான் போற புராண சண்டை, இந்தியா சண்டை, இளைய சண்டை, காவிய சண்டையா?
நான் எந்த சண்டையும் போடுவேங்க. வாங்க, சண்டையில மண்டை உடஞ்சாலும் சரி பாத்துக்கிடுவோம்.
உனக்கு எந்த இடம் ஒதுக்கப்பட்டதோ அந்த இடத்துக்கு போயிரு.
அப்படித்தான் நான் வருவேன். என்ன பயமா? என்னங்க எதுக்கு போலான்றியா?
போடான்ல, போடான்னு சொல்லி.
என்ன போங்கங்க, என்ன அரட்டாதீங்க.
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நீ கத்துற, நான் அமைதியா இருக்கேன்.
என்ன வாங்க கத்தி வேணா பாப்பா, பேசுங்க.
பேசாம இருந்துச்சுன்னா பேசாம
பேசத்தானே வந்திருக்கியா, பேசுங்க.
என்னடா வெங்காதா? என்ன காரணம்? அவர் படைப்பு தொழிலை தொடங்குகிறார். எனது பாட்ட மகாவிஷ்ணு காட்ட தொழில். ஏய் தங்கராஜ், ஏ மாப்பிள,
என்னையா பதினாறு நாத்து கேளுங்க வர போறியா?
என்ன மாப்பிள இருக்கியா? அந்த
ஏன் என்ன கொல்லணுமா நீனு? ஏ ரெண்டு வரி தானே சொன்ன, என்ன இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டே இருக்க?
ஒரு வரிதான் மாப்பிள பேசியிருக்கேன்.
ஒரு வரியா? நீ பேசு, நான் மதுரை ஓரேன்.
மாப்பிள வாங்க, பஸ் பண்ண
ஐயா உன்கிட்ட நான் கொடுத்து நடத்த முடியாது சாமி.
வாங்க மாப்பிள, கோச்சுக்காம.
வேணா வேணா, எப்படித்தான் உங்ககிட்ட பொண்டாட்டி இருக்க? ஆத்தாடி ஆத்தாடி.
உட்கார்ந்து தவம் செய்தவன் வான்மீகி முன்பிறவிலே ரச்சாகாரம் தான். அதுக்கா அக்கா கொலுசு போட்டுருந்தா பத்திரமா வச்சுக்க. சுருக்கு போய் இருந்தாலும் சரி, கையில இருந்தாலும் சரி, திருடிட்டு போயிடுவான் அந்த பொம்பளை. சாதாரணப்பட்டவ கிடையாது.
நீ வாயை மூடிதான் மூட மாட்டீங்களா?
வாயை மூடினார் வாலி உள்ள சில தம்பி போனார். அண்ணனுக்கு நம்பிக்கை மிகப்பெரிய ஒரு சண்டை வந்ததுக்கு காரணமே ராமாயணத்துக்கு வந்த காரணம். ஏன்னா வாலிக்கும் ஓடி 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 உட்கலந்து
ஐயோ பேசாத, வாயை சத்தம் மூடியா.
சரி வாங்க வாங்க.
எதை சொன்னாலும் பேசிக்கிட்டே இருக்கிய.
தலையில கை வச்சு செத்தவன் பத்மாசுரன். யார் தலை கை வைத்தான் அவர்கள் பஸ்மாக்கணும். தன் தலையிலே கை வைத்தான் இறப்பு.
வரவா வேணாமா?
சரி சரி வாங்க வாங்க, கோச்சுக்கா வாங்க வாங்க வாங்க.
மச்சான் செருப்பு ராவாதீங்க மச்சான்.
செருப்பு இங்க உள்ள இருக்குது. அடுத்தது எங்க இதெல்லாம் பத்திரமா வச்சிருக்கேன்.
ஆனா உங்ககிட்ட நான் வாக்கப்பட்டிருக்கேன் பாரு, எப்படியும் முண்டமா டவுசரா போட்டிருந்தேன்.
ஆடை இல்லா மனிதன் இங்க இங்க வாங்க, அந்த இங்க வாங்க. ஏய் பக்க
நீ இருக்க எனக்கு வேணைய போசாம போயிரு. என்ன எல்லா பேரும் சிப்லா கிட்ட கொண்டு வருவாங்க, இவர் என்னமோ நெல்லு குத்துற உலக்கைய கொண்டு வந்துக்கிட்டு ஐயா வாயில குத்த பாக்குற நீரு.
எத்தனை பேர் காவு, எத்தனை பேர் காவு வாங்கிருக்குமா?
என்னது என்ன இருக்கு?
எத்தனை பேர் காவு வாங்கிருக்குமா? அது இடத்துக்கு பேர் வெள்ளிமலை. ஏய்
ஏங்க வேலிமலை சாரலாங்க துணிஞ்சவனுக்கு தூக்கு மாதிரி பஞ்சு மத்தையா.
எடுத்து
என்ன எட்ட மாத்திர பாக்குறியா? இங்க பாருங்க, பாசியா விட்டுருங்க, பாத்துக்கங்க. என்ன மோசம் போகுது. ஆடே அப்பா, நான் மேடையில முண்டமா கூட நிப்பேன்.
சரி, அண்ணன் யாருன்னு சொல்லுங்க.
என்னது அண்ணனா?
அண்ணன் யாருன்னு சொல்ற?
நான் உங்களுக்கு அண்ணனா? தம்பி யாரு?
ஓ, அண்ணன் யாருன்னு கேட்டா தம்பி யாருன்னு கேட்டீங்களா?
ஆமா, எதிர்ப்பதா தானே.
ஆ, பள்ளம்னா மேடு, இருள்னா ஒளி, இன்பம்னா ஆ, பகல்னா அதான் முடிஞ்சு வச்சே.
என்ன மேடு, ஒளி, துன்பம், இரவு. சும்மா இல்ல.
அண்ணனுங்களுக்கெல்லாம் நான் தான் தம்பி.
தம்பிகளுக்கெல்லாம் நான் தான் அண்ணன்.
போட்டியா?
போட்டிய நான் போடலையே.
நாங்க மொத்தம் பத்து பேர் வந்தேன்.
நாங்க மொத்தம் ஏழு பேரு அண்ணன் தம்பி, செவன் பிரதர்ஸ்.
ஆ, பரவாயில்லையா?
சும்மா இல்ல.
தக்கன் வசிஷ்டன் பிறகு இருந்து மரீசி புலஸ்தியர் ஆங்கிரசர் அத்திரி புலவர் நாரதர்.
ஓ, இவங்கெல்லாம் யாரு?
எனக்கு மேல ஒன்பது, எனக்கு மேல ஒன்பது அண்ணன்.
ஓ,
நான் கடைசி தம்பி. அண்ணனுங்களுக்கெல்லாம் நான் தம்பி, நீங்க தம்பிகளுக்கெல்லாம் அண்ணன். அண்ணன் சரியா?
இதெல்லாம் ஒரு பொழப்பு. அண்ணனுங்களோ தம்பி. நான் இடைப்பட்டவன் தெரியுமா?
அண்ணங்க தம்பிகளுக்கெல்லாம் அண்ணன். டேய், தம்பிகளுக்கு அண்ணன் நீங்கள. அண்ணன் எத்தனை பேரு?
ஆமா, எனக்கு முன்னாடி மூத்த பேர் மூணு பேரு எனக்கு அண்ணன்.
ஆ
எனக்கு பின்னாடி மூணு பேர் இளையவர்கள் எனக்கு தம்பி.
ஆ சரி.
நான் அண்ணன் தம்பி, அண்ணான் தம்பி. நான் தான்.
கைவிடியா கைவிடியா, எனக்கு தெரியும். இப்படி இவ்வளவு தெளிவா யாரும் பதில் சொல்றது இவ்வளவு தெளிவா. அருமையா சொன்னீங்க. அந்த மூணு அண்ணனுக்கு நீங்க தம்பி, மூணு தம்பிக்கு நீங்க அண்ணன்.
ஆமா, மூணு பேத்துக்கு அண்ணன், மூணு பேத்துக்கு தம்பி.
நீங்க அண்ணனா இல்ல தம்பியா?
அதான் அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி.
ஏய், முதல்ல பிறந்தவனே மூத்தவன், கடைசி பிறந்தவனே நடுவுல பிறந்தவனே.
ஆமா, இளையவன் நடுவுலையா?
நீ எங்க பிறந்த?
நான் நடுவுல, முன்ன மூணு பேர் பின்ன.
மிச்சம் ஆறு பேரு நீ நடுவுல பிறந்த.
ஆமா, அவங்களும் முன்னதான் பிறந்தாங்க.
மிச்சம் ஆறு பேர் எப்படா பிறந்தாங்க? அவங்க நடுவுல தானே.
ஆமா, நடுவுல முன்ன.
யாருக்கு முன்னாடி?
எங்க அம்மாவுக்கு முன்னாடி
உங்க அம்மாவுக்கு முன்னாடி வந்தா உனக்கு என்னடா முறை வேணும்?
மாமே,
உங்க உங்க அம்மாவுக்கு முன்னாடி வந்தா உனக்கு என்ன முறை வேணும்?
தாய் மாமே.
அப்புறம் எப்படி அண்ணங்கிற?
அந்த முன்னாடி இல்ல, இந்த முன்னாடி.
ஓஹோ, அதை சொல்றீங்க. இப்ப உங்களுக்கு அண்ணன், இப்ப உங்க தம்பி மூணு பேர் இருக்காங்கல்ல, இந்த தம்பி மூணு பேருக்கு அண்ணன் எத்தனை பேரு?
ஆமா இருக்காங்க. தம்பி மூணு பேருக்கு அண்ணன் நாலு பேரு.
அப்படி சொல்லியா?
சும்மா அப்பா விடிய காலம் கட்டுப்படுத்த போலும் போலயே.
நீங்க மொத்தம் ஏழு பேர் தானே?
போலும் போலும் ஒண்ணு நீட்ட வேணாம், அமைக்கிட்டு இருங்க.
நீ நீங்க மொத்தம் ஏழு பேர் தானே?
ஆமா,
இந்த தம்பி மூணு பேருக்கு எத்தனை அண்ணன் இருக்காங்க?
நாலு அண்ணன்,
நாலு அண்ணன். உங்களுக்கு அண்ணன் எத்தனை பேரு?
மூணு பேரு,
அந்த மூணு அண்ணனுக்கு எத்தனை தம்பி இருக்காங்க?
நாலு தம்பி.
அப்ப ஏற்கனவே எத்தனை அண்ணன் இருந்தேன்?
அண்ணன் நாலு, தம்பி நாலு,
அப்ப மொத்தம் எத்தனை பேரு?
எட்டு,
நீ நான் மொத்தம் எத்தனை பேர் சொன்னேன்?
ஏழு,
இப்ப அப்புறம் எட்டு பேர் இருந்துச்சு. டேய், எட்டு பேரா ஏழு பேரா?
ஏழுதான்.
அப்புறம் எப்படி எட்டு பேர் கணக்கு சொன்னேன்? தம்பி மூணு பேர். இந்த மூணு தம்பிக்கு எத்தனை அண்ணன் இருக்காங்க?
ஆமா, என்னோட செத்து நாலு அண்ணன்.
நாலு அண்ணன். உங்களுக்கு அண்ணன் மூணு பேர் இருக்காங்களா?
ஆ ஆமா,
அந்த மூணு அண்ணனுக்கு தம்பி எத்தனை பேர் இருக்காங்க?
நாலு பேரு,
அப்ப நாலு நாலு, அப்ப எத்தனை பேர் கணக்கு சொன்ன நீ?
எட்டு, ஆ ஏழு.
அப்புறம் எப்படி எட்டு பேர்? ஒரு ஆள் எப்படி வந்தேன்?
ஒரு ஆள் வப்பாட்டி மையம்.
எப்படி வந்தான்?
எப்படி வந்தேன்?
ஏங்க இப்படி பார்த்தா கணக்கு அப்படி வரும், அப்படி பார்த்தா கணக்கு இப்படி வருமுங்க.
மொத்தம் ஏழு பேர் தான்டா வந்தேன். சரி, யார் அப்பனே?
நான் யாரையும் பணியெல்லாம் வரல.
கிண்டலா?
அப்புறம் நீங்க தானே யாரை பண்ணீங்க?
யார் அப்பனேன்னு?
இன்னும் அப்பன் ஆகல.
எப்ப அப்பாவாவ?
ஒருவேளை பொண்டாட்டி கட்டினா புள்ள பத்தா அப்பனாவேன்.
யாருக்கு பிள்ளை பிறந்தா?
எனக்கு புள்ள பிறந்தாத ஏன் எனக்கு பாக்குறான முட்டுக்கட்டையா?
உனக்கு அப்புறம் பிள்ளை பிறக்க? அப்புறம் யாருக்கு பிறக்க பிள்ளை?
எனக்கு தான் பிறக்க.
உனக்கு எந்த வழியான பிள்ளை பிறக்க?
எனக்கு இது வழியா பிறக்கும், பொண்டாட்டி மூலியமா பிறக்கும்.
பிறக்கிறது யாருக்கு?
பொண்டாட்டிக்கு.
அடுத்தவளுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீ எதுக்குடா அப்பான்னு சொல்ற?
ஏங்க மரியாதை அடுத்த கம்பெனியா பிறக்க. எனக்கு தான் இங்க இருக்கா துணி எடுக்க முதல்ல
பிறக்கிறது யாருக்கு?
என் பொண்டாட்டிக்கு.
தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் உன் பொண்டாட்டியோட வாங்கி ஒரு வேற தானே.
வாய் வயிறு வேற வேற.
அப்புறம் எப்படி அதுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீ அப்பாவாவ?
நாள்ல ஓங்கி உழைச்சிருக்கேன்.
என்ன உழைச்ச? கடலை எடுத்தியா?
இல்ல
கம்பு கம்பு நட்டியா?
இல்ல
கரும்பு நட்டியா?
இல்ல
இல்ல நெல்லு விதைச்சியா?
இல்ல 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 இல்ல.
இல்ல கருதத்தியா? இல்ல சமைச்சு போட்டியா? விலைக்கு போட்டியா? விரிச்சு போட்டியா? என்னடா புடுங்குற வேலை பார்த்த?
மயிர் விடுங்கிற வேலை பார்த்தேன்.
இந்த உலகத்திலே மயிரை புடுங்கி பிள்ளைய பெத்த ஒரே ஆள் தங்கராஜ்.
ஏங்க ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னா அதை பிடிச்சி அமைக்கிறீங்க.
அப்புறம்
பொண்டாட்டி தாங்க பிள்ளை பெறணும்.
அதுதான் எப்படி கேட்கிறேன்? ஓ வேலை என்ன வேலை?
ஏங்க பொண்டாட்டி தாங்க கருப்பு பை இருக்கு, எனக்கு கட்ட பையா இருக்கு.
கருப்பு பை.
கருப்பை கருப்பு பை,
ஓ இருக்குது அங்க, பிள்ளைய கொண்டு அங்க கொடுக்குறீங்க அப்படி சொல்லியா?
குழந்தை தங்குற பைய.
எனக்கு விளக்கமா சொன்னாதான் புரியும்.
கல்யாணம் பண்ணி அதெல்லாம் அது நிறைய வேலை இருக்குங்க, நமக்கு புரியாது.
ஐயா, குழந்தைய கொடுத்தது நீங்க தானோ?
நான் தான்
ஒரு மாங்கான்னு உருவத்தை வச்சோம்னு வச்சுக்கோங்க மண்ணுக்குள்ள என்ன காய்க்கும்?
ஆமா மாங்காய் கிளி மாமரம் தான் காய்க்கும்.
ஒரு தேங்காயை மண்ணுக்குள்ள வச்சா என்ன காய்க்கும்?
நட்டு வச்சோம்னா தென்னை மரமா வரும், அதுல தேங்காய் காய்க்கும்.
ஒரு உருவத்தை வைத்தால் தான் இன்னொரு உருவமே காய்க்கப்படுகிறது.
ஆமா உண்மைதான்.
ஒரு உருவத்தை கொடுத்தால் தான் இன்னொரு உருவமே வருகிறது.
ஆ ஆ
ஓ மனைவி கிட்ட எப்படி நீ உன்னுடைய உருவத்தை கொடுத்த உன் மனைவி பிள்ளைய
அது நம்ம பங்காளி தான்.
எப்படி கொடுத்த?
நல்லா கவனிங்க.
கல்யாணம் பண்றீங்க,
மாமரம் வர்றதுக்கு என்ன வச்சோம்னு தெரியுமா? மாமரம் சும்மா வராது. மாங்கண்டு வர்றதுக்கு மாமரம் வர்றதுக்கு முத கொட்டையை போய் வைக்கணும், மாங்கொட்டைய.
நல்ல வேலை. சரி சரி சரி, மாங்கொட்டையை வச்சா மாமரம் வரேன். ஆ ஆ ஆ ஆ
ஆமா, மாமரம் வர்றதுக்கு மாங்கொட்டையை வைக்கணும்.
சரி.
இங்க பிள்ளை வர்றதுக்கு
ஆ ஏய் வாயை பொத்து, அதுக்கப்புறம் நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
சரி இதுல அப்புறம் என்ன கேக்குறீங்க சும்மா?
சரி, அதாவது குழந்தை பிறக்கிறதுக்கு காரணம் நீங்க தான்.
நான் தான்.
கல்யாணம் பண்றீங்க, தாலி கட்டுறீங்க, அது முதல் முதல்ல ஒன்று நடக்கும்,
ஆமா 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 ஆமா, சாந்தி முத்திரம். ஆ சாந்தி முகூர்த்தம் முகூர்த்தம்.
சாந்தி முகூர்த்தம். பெண்களுக்கு எத்தனை ராத்திரி? ஒன்பது ராத்திரி.
ஆமா,
ஏன் நவராத்திரி பூஜை இருக்காங்க? மாங்கல்யம் நிலைக்க வேண்டும், கணவன் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும்.
அது நிலைக்கணும். ஏகப்பட்ட பூஜை பண்ணுவாங்க.
அதானே அதான் முதல் ராத்திரி.
முதல் ராத்திரி ஆண்களுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி.
ஆண்களுக்கு எத்தனை ராத்திரி? அது என்ன ராத்திரி?
சிவராத்திரி.
அதானே முதல் ராத்திரி.
ஆ ஆம்பளைக்கு ஒரு ராத்திரி தான், அதுவும் சிவராத்திரி.
அதுதானே சிவராத்திரி, அதுதானே முதராத்திரி.
ஆமா, ஆம்பளைக்கு அதான் முத ராத்திரி.
அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு முதராத்திரிங்கிற
ஏங்க அந்த ராத்திரி வரும், இந்த ராத்திரி வருங்க.
தாலியை கட்டியவர்களும் தாலியை வாங்கியவர்களும் அறைக்குள் இருக்கிறாத்தே முதராத்திரி.
ஒரு கல்யாணம் சும்மா நடக்காதுங்க. பத்து பொருத்தம் பார்க்கணும், ஊரை கூப்பிட்டு பந்த கால் நடணும், அப்புறமா பொண்ணு போய் பொண்ணு கழுத்துல போய் மாப்பிள்ளை தாலி கட்டணும், அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு ரூமுக்குள்ள விடுவாங்க. அன்னைக்கு ஒரு ராத்திரி அதான் சாந்தி முகூர்த்தம். அன்னைக்கு ஒரு கணவன் மனைவி இருந்தாங்களானால் பத்து மாசம் கழிச்சு பிள்ளை பிறக்கும்.
அருமையான விஷயம் சொல்லுங்க.
சும்மா
பாதி சொல்ல என் நகத்துல வந்துருச்சு, கோச்சுக்காதீங்க மாப்பிள்ள. மொத மொதல் சேர்ந்துக்கிறேன், உங்களை விளையாண்டு பார்த்தேன்.
போலும் போலும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இப்படி சந்திப்பு சிறக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு.
ஆ ஆ ஆ தெரியுது,
ஆ சரி. முந்தாள் ஒருத்தர் அடி வாங்கியே விட்டார், நீங்க தள்ளி நிக்கிறீங்க என்னமோ காரணம் இல்லை.
தெரியும், ஏற்கனவே வாங்கப்பட்டிருக்கல.
சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, தாலியை கட்டியவர்களும் தாலியை வாங்கியவர்களும் அரைக்குள் இருக்கிறாத்தே முதராத்திரி.
அதே ஆமா,
சரி, பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துருக்காங்க, மாங்கல்யத்தை மாப்பிள்ளை கையில கொடுக்குறாரு. கொடுத்தவர் யாரு?
ஐயர் கொடுப்பாரு.
முத முடிச்சு போட்டது
ஆமா, இப்போ என்ன நானே போட்டேனே, என் பொண்டாட்டிக்கு போட்டல.
முத முடிச்சு போட்டது யாரு? நீ. நீ ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை எங்க அக்கா, சின்ன அக்கா, அதை நாத்தினா முறைக்கு போடணும்.
ஆ அப்படி சொல்லு. மூணாவது முடிச்சு சரி போடணும், அதுதானே உண்மை.
ஆமா,
தாலியை கட்டியவர்களும் தாலியை வாங்கியவர்களும் அறைக்குள் இருக்கிறாத்திரி தான் முதராத்திரி.
முத ராத்திரி
தாலி யார் யார் கட்டுறீங்க?
நான் முத முடிச்சு, எங்க அக்கா ரெண்டாவது முடிச்சு, என் தங்கச்சி மூணாவது முடிச்சு.
ஆ அப்ப யார் யார் உள்ள இருக்கணும்? தாலியை கட்டினவங்களும் தாலியை வாங்கணும்.
தாலியை வாங்கினவங்களும்
யார் யார் கட்டுறீங்க தாலி?
நானு, எங்க அக்கா, என் தங்கச்சி, ஆ மூணு பேரும் போய் உள்ள நாங்கள் மாநாடா நடத்த போறோம்.
அப்ப யார் யார் உள்ள இருக்கணும்?
நான் கேட்குறேன், அது என்ன சோழி வாக்க போய்க்கிருக்காங்க, என்ன வந்து இதுல கூட்டி போய் என்ன மயிர் கொடுக்குறதா? எங்க அதுகளுக்கு அதுக்கு புரிஞ்ச கூட்டி போக மாட்டானா? என்ன பேசுறீங்க?
மாப்பிள்ள கோவிக்காம கேளுங்க மாப்பிள்ள.
உங்களுக்கு மேல ஓட்டுறது வந்தாச்சும் ஒன்றும் புரிய மாட்டுது.
நான் கேட்கிறேன், ஒரு குழந்தை எப்படி உன் மனைவி வயிற்றுக்குள்ள கொடுத்தா எப்படி வந்துச்சு, அந்த குழந்தை எப்படி வாழ்ந்தான் எப்படி இறந்தான் அப்படிங்கிற முடிவு வரும்னு தெரியும் நம்ம தானே. சுருக்கமா சொல்றேன், ஒரு ரெண்டு பேர்ல வயிற்றுக்குள்ள போச்சு, எப்படி வெளியில வந்தான், எப்படி வாழ்ந்தான், எப்படி சிறப்போடு வாழ்ந்தான், கடைசியில எப்படி முடிஞ்சான்.
அது உண்மைதான். ஒரு குழந்தை எப்படி முத வயிற்றுக்குள்ள போகுது, எப்படி வெளியே வருது? ஆமா.
சுருக்கமா சொல்றேன், உடற்கூற்று வண்ணத்தில் இருக்குது இந்த விஷயம். ரெண்டே ரெண்டு பேர்ல சொல்றேன், கேட்க நீங்க தயார்னா சொல்ல நான் இந்த தயார்.
ஓ அப்படியா? ஏங்க ரெண்டு வரியில சொல்றேன்றீங்க, ஒரு குழந்தை எப்படி உருவாகுதுன்ற கருத்தை சொல்றீங்கல்ல.
ஆமா ஆமா சரி,
இன்ன வரைக்கும் பேசுனது எப்படியோ, ஆனா ஒரு கருத்து சொல்றப்ப நான் வந்து இடைஞ்சல் பண்ண மாட்டேன்.
அப்படி சொல்லுங்க.
நீங்க ரெண்டு வரி தானே, என்ன சொல்லுங்க.
ரெண்டே வரல சொல்றேன். உடற்கூற்று வண்ணத்தில் இருக்கியா, ஒரு குழந்தை எப்படி வயிற்றுக்குள்ள போச்சு, எப்படி வெளியே வந்துச்சு, எப்படி வாழ்ந்தாங்கிற விஷயத்தை அருமையா அருமையா சொன்னானே, உண்மைதான்.
மோசமாவா?
கேட்டு பாருங்க, நீ போய் படிச்சு கூட பாருங்களேன்.
எங்க
ஒரு மடமாது ஒரு வண்ணமாகி இன்ப சுகந்தர் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து வீறு சுரோனித மீது கலந்து பனியில் ஓர்பாதி சிறுதுமாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பத்தும வரம்பு கபடபதென்று பார்வை மெய் வாய் செவி கால் என்ற உருவமாகி உயிர் வளமாது ஒன்பது ஒன்று நிறைந்த வெள்ளத்து யுதரம் மகிழ்ந்து புவியில் விழுந்து யோகம் வாரம் நாள் மறிந்து மகிழி சென்னை தரவணையாடை மண்பட உந்தி உதயந்து புகழ்ந்து மடம்
ரெண்டு வரின்னு
பொங்கை அமுதமறிந்து ஓரறிவு ஈரர் வாக விளந்து ஒளி நெகுரை தென்பரவாறு வந்து மோந்திர வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மழலை மொழிந்து வாவர் கோவனை நாம விளம்பு உடைமணியாட இறைவிடமாட உண்போர் திருமோர் தங்களோர் உண்டு தெருவிலிருந்து புழுதி அலைந்து தேடிய பலர் ஓடி நடந்து அஞ்சு வயதாகி விளையாடி உயர்தரஞான குருவதேச முத்தமிழின் கலை கரையும் கண்டு வளர்வரை என்று வளர விளம்ப வாழ்வனார் ராம வந்து மயிர் முடிய திருமணியில வண்டமிழ் தண்டனை கொண்டு விழுந்து மணிமொழி இருக்க பணிகள் நின்று மாகுதர் போவது கூடி வணங்க வந்தன சொரூப பணிமன மோக மங்கையர் கண்டு மறந்து திரண்டு வலியவர் இந்த சுழியவர் இந்த மாமையில் போல போவது கண்டு ஓர்விடும் இல்லாத உடம்பை நம்ம மடியனை நீ ஆளுமை என்று ஒரு மனிதன் இப்படித்தான் பிறக்கிறான், இப்படித்தான் வாழ்கிறான், இப்படித்தான் இறக்கிறான் என்பதற்கு எடுத்துக்காட்டு வந்து பிரம்மா ஊத்துக்குழியில மண்ணை எடுத்து உதிரப்புள்ளியில உண்டை செய்து வாய்த்து உயவனால் வண்ணம் மாண்டம் ஒரு யோட்டுக்காக என்று ஆடைப்பம் என்று சொன்னானே.
இருக்காரு. ஐயா இது ரெண்டு வரியா? ஆட நீ பேசியா நீ பேசியா பேச்ச நிப்பாட்டியா? ஏ இந்தயா பேச்ச நிப்பாட்டியா? கொடியாட்டுற ரெண்டு வரி
இருவர் மண் சேர்த்திட ஒருவர் மண்ணு ஈரைந்து மாதமாய் வைத்த சூளை அருமையாய் இருக்கும் அந்த சூளை அரை காசு கூட ஆகாது என்று ஆடாய்ப்பம் என்று அழகாக ஒரு குழந்தை பெறுவதற்கு காரணமாக இருந்தவன் யார் தெரியுமா?
உன்கிட்ட மனுஷன் இருக்க மாட்டாயா?
பையூரிலே பிறந்து பாலூரிலே வளர்ந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் நீ எறியே, அந்த மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் நீ எறிந்தால் பையூர் மெய்யூரும் பாலாய முடியாது என்று சொன்னானே என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவன் பிரம்மா. உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசியும் படைக்க நான் என்றால் என்ன காரணம்? அவர் படைப்பு தொழிலை தொடங்குகிறார். எனது பாட்ட மகாசு காத்த தொழில். ஏய் தங்கராஜ், ஐயோ அவர் போட்டிருந்த சட்டை தானே இந்த சட்டை,
போச்சா?
அவர் கட்டியிருந்ததானே. கடவுளே, இந்த கலைத்துறை ஒரு நல்ல சிறந்த பப்புனை இழந்து விட்டதே. ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியல அவருக்கு. ஏன் இந்த வேலையை பார்த்து இந்த கலைத்துறை ஒரு சிறந்த பப்புனை இழந்துருச்சே. போ, ஐயோ
உள்ள ஒளிஞ்சிருக்கானா பாருங்க.
ஐயோ ஐயோ காணலையே.
உள்ளது ஒளிஞ்சிருக்கானா எங்கிட்ட?
இல்ல முடிச்சுட்டாங்க, உனக்கு ஆளை காலி பண்ணிவிட்டாங்களே.
அவ்வளவு. இதை எங்களுக்கு நாங்கள் நினச்சிக்கிறோம்.
பூராமே டம்மி தானே.
ஆமாம்.
ஏ மாப்பிள, என்ன என்ன மாப்பிள இருக்குயா அண்ணன்? ஒரு வரி தான் மாப்பிள பேசியிருக்கேன். ஐயோ மாப்பிள வாங்க, பஸ்ஸு பல்ல வாங்க மாப்பிள, கோச்சுக்காம.
உட்கார்ந்து தம் செய்தவன் வான்மிகி முன்பிறவிலே ரச்சாங்க இருந்தான். அதுக்கா அக்கா கொலுசு போட்டிருந்தா பத்திரமா வச்சுக்க, சுருக்கு போய் இருந்தாலும் சரி கையில் இட்டு இருந்தாலும் சரி திருடிட்டு போயிடுவான் அந்த பொம்பளை.
ஆமாம் ஆமாம்.
சாதாரணப்பட்டவ கிடையாது. வாயை மூடினான் வாலி உள்ளே சில தம்பி மூடினான். அண்ணனுக்கு நம்பிக்கை மிகப்பெரிய ஒரு சண்டை வந்ததுக்கு காரணமே ராமாயணத்தில் வந்த காரணம். ஏன்னா வாலிக்கும் ஓடி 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 உட்கலந்த ஜோதி. சரி வாங்க வாங்க வாங்க. தலையில கை வச்சு செத்தவன் பத்மாசுரன். யார் தலையில் கை வைத்தால் அவர்கள் பஸ்மா கடவுள். தன் தலையிலே கை வைத்தான் இறப்பு. சரி சரி வாங்க வாங்க கோச்சுக்கா வாங்க வாங்க மாப்பிள்ள.
மச்சான் செருப்பு ராவாதீங்க மச்சான்.
செருப்பு இங்கே உள்ள கிடக்குது. அடுத்த ஆள் எங்க இதெல்லாம் பத்திரமா வச்சிருக்கான்.
உங்ககிட்ட நான் வாக்கப்பட்டிருக்கேன் பாரு. எப்படி முண்டமா டவுசரால போட்டிருந்தேன்.
ஆடை இல்லா மனிதன் இங்க இங்க வாங்க, அந்த ஆள் இல்லை இங்க வாங்க. அண்ணா. இது கத்தி. இவர் பாருங்க பூரா மாப்பிள்ளை.
எங்க என் துணியை கூட காணோம்?
நான் மாப்பிள்ளையே காணாம தேடுறேன், நீ துணியை காணாம தேடுற.
ஐயோ துணி முக்கியமுங்க.
அது இருக்கிறவங்களுக்கு தான் மாப்பிள்ளை, இல்லாதவங்களுக்கெல்லாம் அது கிடையாது மாப்பிள்ளை.
ஏன் எனக்கு நான் ஒட்டா போட்டிருக்கு? நான்
இது இந்த வருஷம் புதுசா இல்லை பழசு தானா?
புதுசுது.
சரி அப்படிங்க. இது கம்பு தானே?
ஆமா, அது அங்கெல்லாம் இழுக்க வேணாம். உங்களுக்கு சொல்றேன், இப்படி இழுத்தாலே வரும் தகரந்த
எனக்கு தெரியும் மாப்பிள்ளை, எல்லாமே டம்மி தானா? சரி
எல்லாமே கம்மி தான். அப்ப என்ன பிரச்சனை?
சரி சரி
பப்புனை கொண்டு கொலகேஸ்ல நீ ஸ்டேஷன்ல கொட்டா போட்டால உட்கார வைக்கல.
சரி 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 சரி. ஏற்கனவே வரும் அழுதா மகா. ஐயா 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 ஏய் அழகேசா,
நான் வந்த இடமும் சரியில்லை, வாச்ச இடமும் சரியில்லை.
ஐயோ ஐயா அழகேசா, இங்க வாப்பா. என்னப்பா பொம்பளை பிள்ளைய கொண்டாந்து ஆம்பளை வேஷம் போட்டு விட்டு என்னை இம்சம் பண்ணிடுறீங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய கொண்டாந்து ஆம்பளை வேஷம் போட்டு
பொம்பளையா? ஐயா ஆம்பளை தாயா டவுசர் வேணா கழட்டுவாயா?
தயவுசெய்து வேணாம் மாப்பிள்ள. நீங்கள் யாருங்கிறத நான் எதுவுமே முதல்ல கண்டுபிடிச்சி வாங்க. நீங்கள் நேற்று எத்தனை ஆடல் வாளுக்கு போயிருக்கீங்க, நான் எத்தனை நாள் உங்களை வந்து பார்த்துருக்கேன். ஆடல் வாலில் உங்களை கொண்டாந்து கொடுத்து நானே கூட்டி கொண்டு போய் ஆடல் வாலில் ஆட விட்டு, அதே
ஐயா ஐயா செத்த வாய மூடுங்கய்யா, உங்க குஞ்சுக்கு முத்தம் கூட தரேன், விட்டுருங்க.
ஆடல் வாலில் ஆடல் ஆடல் வாலில் நானே கூட்டி கொண்டு போய் ஆட விட்டுருக்கேன்.
ஆமையா, நீங்க அப்ப கூட்டி விட்டதாயா எனக்கு இப்ப ஆள் நிறைய வந்திருக்கு.
சரி சரி சரி.
என்மே நாரதர், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்ட மகாஷ்டு, பாட்டி மகாலட்சுமி.
நல்லதுங்க.
சரி, நான் வள்ளி அம்மாவை பார்க்கணும், உடனே அழைத்து வாருங்கள்.
வள்ளி அம்மா வீட்டுல தூங்குதுங்க. வள்ளியோட அம்மா.
வள்ளியை முறைப்படி அம்மா என்று அழைக்கிறேன். வள்ளி அம்மாவை அழைக்கணும்.
அப்படியா?
ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா பணி நேரத்திலே அவர்கள் பணி சிறக்க வேண்டும் என்பதற்காக சீக்கிரம் அவரை அழைத்து வாருங்கள். நல்ல ஆசை.
முடியாது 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 முடியாது.
ஏன் ஏன் வார்த்தை? அப்புறம் யாரு? வேற என்ன
நீங்க வள்ளியம்மான அப்புறம் பாருங்க. எனக்கும் ஒன்று இருக்கு.
என்ன இருக்கு உனக்கு? நினைச்சியா? எனக்கு தெரியும் எனக்கு.
ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு.
அப்படியா? உனக்கெல்லாம் ஒரு ஆளா?
ஏன் மூக்கு மோகரம் இல்லாதவனே கொட்டாம்பேட்டில் நாலு பொம்பளை வச்சிருக்கேன்.
அதை கேட்கிறேன்.
எனக்கு என்ன வலிக்குதா?
அப்படி சொல்லியா? அப்படி சொல்லியா பாப்பா?